நீவா நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இது உங்கள் Politics Pasanga. சோ கேமரால இருந்தே நமக்கு ஒரு கொஸ்டின் வருது, சொல்லுங்க, உங்களை அறிமுகப்படுத்துங்க.
சார் நான் என் பேர் ஷர்வின் ஆரோக்நாதன், நான் ஐசிஆர்ல இருந்து வரேன். எனக்கு ஒரு சின்ன ஒரு கேள்வி மட்டும்.
எல்லார்ட்டையும் கேக்குறீங்களா? இல்ல
பொதுவா எல்லார்ட்டையும் கேக்குறேன், உங்ககிட்டயும் கேக்குறேன்.
ஆஹா, Politics Pasanga எல்லாரையும் இழுக்குது அரசியலுக்கு. கேளுங்க.
பழைய அரசியல் கட்சிகளுக்கும் இப்ப இருக்கிற அரசியல் கட்சிகளுக்கும் என்ன சார் வித்தியாசம்?
என்ன வித்தியாசம்? நீங்க என்ன நினைக்கிறீங்க? பழைய அரசியல் கட்சிகளுக்கும் இப்ப இருக்கிற அரசியல் கட்சிகளுக்கும் என்ன வித்தியாசம்?
சார் பேரு தான் வித்தியாசம் சார்.
பேரு தான் வித்தியாசம்.
சார் பழைய காலத்துல வந்து அந்த, அதாவது இப்ப நம்ம Politics Pasanga பேசுறோம். அந்த காலத்துல அதாவது 1960 அந்த 30ஸ்ல இருந்து நீதி கட்சியில இருந்து ஆரம்பிச்சு திமுக அதிமுக வரும்போது அவங்க என்னன்னா மக்கள்கிட்ட கொள்கைகளை கொண்டு போய் சேர்க்கறதுலயும் திட்டங்கள் மூலியமா தான் வந்து கொண்டு போயிட்டு இருந்தாங்க. இலவசங்கள் இப்போ ஒரு சில 2011 அந்த எலெக்ஷன்ஸ்லாம் இலவச திட்டங்கள் அறிவிச்சு கேம்பெயின் பண்ணி மக்களை வந்து ஈர்த்தாங்க. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய கரண்ட் சுச்சுவேஷன் ஆஃப் பொலிட்டிக்ஸ் எப்படின்னா டிஜிட்டல் பிராண்டிங்கை நம்பி தான் வந்து இருக்கு. கட்சி ஒன்று தான், அந்த கொள்கையே வந்து இப்போ யார் ஏதாவது எங்கே பேசணுங்கிறத ஒரு பிஆர் டீம் தான் வந்து அதை டிசைட் பண்ணி கொடுத்து ஒரு டிஜிட்டல் பிளாட்ஃபார்முக்குள்ளே வரோம். அப்போது பழைய கட்சியில் வந்து கொள்கைகளும் அந்த கொள்கையை கடைபிடிச்ச அந்த கொள்கையை பின்பற்றி வந்த மக்கள் அந்த உறுப்பினர்கள் எல்லாமே இருந்தாங்க. ஆனால் இப்போ இருக்கிறவங்க கிட்ட அந்த கொள்கை இதெல்லாம் வந்து தெரியாது. ஆனால் இந்த கட்சி நான் ஆட்சியில் இருக்கு, இந்த கட்சிக்கு நான் வந்து சப்போர்ட் பண்ணுறேன் அப்படிங்கிற ஒரு இதில் வந்து ஒரு கோட்பாடோட இருக்காங்க.
பழைய கட்சிகள்ல தான் கொள்கைகள் பிடிச்சு கட்சிக்குள்ள வந்தாங்க. ஆனா இப்போ காசு கிடைக்கும் அதனால கட்சிக்குள்ள வராங்க. இந்த கட்சிக்கு சப்போர்ட் பண்ணிட்டா எனக்கு காசு கொடுப்பாங்க அதனால வராங்க.
ஓகே, பழைய கட்சி புது கட்சி.
பழைய கட்சிகளுக்கு தலைவர்கள் இருந்தாங்க, மூத்த தலைவர்கள் இருந்தாங்க. இப்ப வர கட்சிகளுக்கு அந்த மாதிரி தலைவர்கள் இல்ல, அந்த மாதிரி கைடு பண்றதுக்கு ஆள் இல்ல.
என்ன சொல்றீங்க? எல்லா கட்சியிலயும் தலைவர்னு ஒருத்தங்க இருக்கு. இப்போ இவ்வளவு நேரம் ஒரு பட்டியல் போட்டீங்களே, இந்த கட்சி தலைவர் யாரு, இந்த கட்சி தலைவர் யாருன்னு, அப்புறம் என்ன மூத்த தலைவர்
மூத்த தலைவர்கள்? அந்த காலத்துல இருந்து அந்த பழைய கட்சிங்கிறப்போ அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். அதனால அந்த அனுபவத்தினால அவங்களுக்கு அந்த கைடு பண்ணி அரசியல் கட்சியை கொண்டு போக முடியும்.
பழைய கட்சியிலலாம் வந்துட்டு தாங்கிட்ட இருக்கிறதையும் வந்து மக்களுக்கு எப்படி சேவை செய்ய முடியுன்ற நோக்கத்தில் இருந்தது. இப்போ மக்களுக்கு கொடுக்கப்படுற அந்த சதவீதத்தில் வர பணத்தை கூட வந்துட்டு ஊழல் செஞ்சது அவங்கக்கிட்டே போகுது. அதே மாதிரி நம்ம ஒரு போராட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இளைஞர்கள் ஆகட்டும் யாராக இருந்தாலும் சரி, இந்த விவசாயத்தை அழிக்காதீங்க, இந்த நிலத்தை எடுக்காதீங்கன்னு ஒரு போராட்டம் பண்ண போகிறப்ப அதை அடக்குமுறையில் பயன்படுத்தி அந்த மீடியாலே வரவிடாமல் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஆனால் பழைய டைமில் வந்து அப்படி இல்லை. அந்த கட்சியில் இருக்கவங்க அப்போ ஆளுமை செஞ்சவங்க ஆப்போசிட்டாக இருந்தவங்க அவங்களே வந்துட்டு போராட்டத்தில் இறங்கி பண்ணாங்க மக்களுக்காக.
ஓகே, மக்களுக்காக களத்துல இறங்குனாங்க, கொள்கையோட இருந்தாங்க, இதெல்லாம். அண்ட் தலைவர்கள் பெரும்பான்மையும் பெருந்தலைவர்களாக மக்கள் மனதுல தலைவர்களுடைய செயல்பாடுகள் வந்து பதிவா இருந்தது. இப்போ அப்படி இல்லை அப்படின்னு சொல்றாங்க.
அந்த காலத்தில் என்ன பண்ணாங்கன்னா, தலைவர்னா எப்படி தேர்ந்தெடுப்பாங்கன்னா, அவங்க போராட்டம் பண்ணி பல போராட்டங்களை வழி நடத்தி பல ஜெயில் போய் இதுக்கெல்லாம் போயிட்டு அதுக்கு பின்னாடி தான் வந்து ஒரு கட்சி ஆரம்பிக்கிறத ஒரு தலைவராக தேர்ந்தெடுப்பாங்க.
ம்
இப்போ எப்படின்னா, என்கிட்ட காசு இருந்தால் போதும், என்கிட்ட ஃபேன் பேஸ் இருந்தால் போதும், நான் படம் நடித்தா போதும், உடனே கட்சி ஸ்டார்ட் பண்ணிக்கலாம், அந்த மைண்ட் செட்டில் வராங்க.
ம்
எந்த ஒரு போராட்டமே பண்ணுறதில்ல, எதுவுமே பண்ணுறதில்ல, நான் தான் 2026 எலெக்ஷனில் சிஎம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க.
ம்
அந்த காலத்தில் கொள்கை அளவில் ஒரு இடைவெளி ஒரு ஸ்பேஸ் இருந்ததுன்னா அதை நிரப்புறதுக்காக இயக்கங்களாக ஆரம்பித்தாங்க. அவங்களுடைய நோக்கம் எடுத்த உடனே அரசியல், ஐ மீன் ஓட்டு அரசியலுக்கு வராமல் இயக்கங்களாக தலித் அரசியல் பேச வேண்டிய சூழல் இருந்ததுனால அதை முன்னெடுத்து ஒரு இயக்கமாக ஆரம்பித்து அப்புறம் அரசு அதிகாரத்தில் பங்கு வேணும் அப்படின்றதுக்காக ஓட்டு அரசியலுக்கு வந்த இயக்கங்கள் அந்த மாதிரி தான் இருக்காங்க. பிரிஞ்சு போனவங்கெல்லாம் ஓகே, மற்றபடி புதுசாக தோன்றுச்சு அப்படின்னா அது அங்கே இருக்க வேண்டிய ஒரு ஸ்பேஸ் கிரியேட் ஆயிருந்துச்சு கொள்கைக்கு. ஆனால் இப்போ வர்றவங்க வந்து சீட்டு காலியாக இருக்குது, நம்ம இப்போ கட்சி ஆரம்பித்தோன்னா இயக்கமாக களத்தில் அனுபவம் இல்லாமல் நேரடியாக நான் வந்து ஒரு வாக்கு அரசியலுக்கு தான் வருவேன் அப்படின்ற ஒரு சூழல் இருக்கிற மாதிரி நான் பார்க்குறேன்.
ஓகே, வேற ஏதாவது உங்களுக்கு அன்றைய வந்த அரசியல் கட்சிகள் இப்பொழுது இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் உங்களுக்கு என்ன வேறுபாடு?
அது பழைய கட்சி புதிய கட்சிகளாக மாறிடுச்சு. ஃபஸ்ட்டு ஆக்சுவலி தீகான் மட்டும்தான் இருந்துச்சு, திராவிட கழகம் தான் இருந்துச்சு.
ம் ம்
அவங்களதுலேருந்து பிரிஞ்சது தான் வந்து திமுக, அதிமுக எல்லாமே.
ம்
என்னென்னா உனக்கும் எனக்கும் சரி வரல, உன்னுடைய கொள்கை வேறையாக இருக்குது, என்னோடது வேறையாக இருக்குதுன்னா கட்சிகளாக மாறிடுது.
ம்
ஒரு கட்சியாக இருந்தது கட்சிகளாக மாறிடுது.
ம்
அதில் தான் கட்சிகளாக மாறி
ம் கட்சி கட்சிகளா இருக்கு. புதுசா வர்றதெல்லாம்
புதிய கட்சிகளாக மாறிடுது.
அப்போ இருக்க கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு எல்லாமே வந்துட்டு ப்ராப்ளம்ஸ் வந்து அதுக்கு சொல்யூஷன்ஸ் வந்து அப்பப்போ கொடுக்குறாங்க. ஏன்னா அப்போ இருந்த சூழல்கள் அப்படி.
ம்
அப்போ வந்துட்டு சாப்பாடுக்கே கொஞ்சம் கஷ்டப்பட்ட நாட்கள் அப்போ வந்துட்டு ஈஸியாக வந்துட்டு விளைவிச்சு சாப்பாடு கொண்டு வந்தாங்க, எல்லாருக்கும் ஓரளவு கொடுக்க முடியுது. ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்துட்டு அந்த அப்போ சால்வ் பண்ண தலைவர்கள் இப்போ இல்லாததுனால இவங்க அந்த கொள்கையை கடைப்பிடிக்காம போய் ஒரு சில சுச்சுவேஷன்ஸில் இவங்க தள்ளப்படுறாங்க.
ம்
அதுக்கு வந்துட்டு இவங்க பண்ணுற தப்புன்னு சொல்லிட்டு அதை கேள்வி கேட்கறதுக்கு ஒரு சில கட்சிகள் ஆரம்பிக்கப்பட்டதுன்றது என்னோட ஒரு இது இப்போ இருக்க சூழ்நிலை.
ம் ம்
முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கட்சிகள் வந்து ஆளுங்கட்சியாகவே இருந்தால் கூட எதிர்கட்சியில் இருக்கிற ஆளுமைகளுக்கு வந்து அமைச்சர் பதவிகளை கொடுத்தாங்க.
ம்
ஆனால் இப்போ இருக்கிறவங்க அவங்களுடைய கட்சியை வளர்க்குறதுக்காக அவங்களுக்குள்ள இருக்கிறவங்களுக்கே எந்த அளவுக்கு போஸ்டிங் கொடுக்கலான்றதை யோசிக்கிறாங்களே தவிர ஒரு சிலர்லாம் அவர் வந்து எதுக்காக இந்த அமைச்சராக இருக்காங்கன்றது நமக்கே தெரியாது.
ம் ம்
இல்லை இந்த இதை பற்றி அவங்களுக்கு தெரியுமா, ஒரு பேஸ் தெரியுமா அப்படின்றது கூட நமக்கு தெரிய மாட்டேங்குது. அப்போது இந்த விஷயங்கள்லாம் தெரியாதவங்கள எப்படி அமைச்சராக அதில் உட்கார வைக்கிறாங்கன்ற கேள்வி இப்போ வருது. ஆனால் முதல்ல இந்த பொறுப்பை வந்து இவரால் செய்ய முடியும் அப்படின்னா அவர் எதிர்கட்சியிலே இருந்தா கூட ஆளுங்கட்சி வந்து அதுக்கான வாய்ப்புகளை கொடுத்துச்சு.
ம் ம் சரி சரி, உங்க நேம் வந்து தம்பி?
அந்த மனப்பான்மை இப்போ இல்லை.
என் பேர் மைக்கேல்.
மைக்கேல், நான் என்ன கேள்வி கேட்குறேன்னா, இப்போ இவ்வளவு நேரம் நீங்க ஆரம்பத்துல இருந்து வந்து பேசும்போது சொன்னீங்க இல்லையா, இளைஞர்களுக்கு வர வாய்ப்பு இருக்கு, இன்ட்ரெஸ்ட் இருக்கு, ஆனா வாய்ப்பு தர மாட்டாங்க, இது சொல்றாங்க, எல்லாமே சொல்றோம். ஆனா நமக்கு அரசியலமைப்பு சட்டத்துடைய அடிப்படை உரிமைகள்ல டவுட் வருது. எம்எல்ஏ என்னன்னா எம்பினா என்னன்னு நமக்கு வந்து தெரிய மாட்டேங்குது. ரெண்டு சபைகள்னா என்னன்னு தெரிய மாட்டேங்குது. நம்ம லோக்கல் கான்ஸ்டிடியூன்சி என்ன, நமக்கு வந்து நம்ம தொகுதி என்ன, தொகுதியில யாரு எம்எல்ஏ எம்பியா இருக்காங்க, நமக்கு இவ்வளோ கேப் வச்சுக்கிட்டு நாம வந்து அரசியல்ல வந்துருவோம், நாம ஏதாவது ஒண்ணு செய்வோம் அப்படின்னு சொன்னா இதே கதை தானே இல்லையா?
எம்எல்ஏ எம்பி கரெக்டு தான்
அப்ப அந்த இடைவெளி அப்படிங்கிறது வந்து மாத்தணும்னா மாற்றணும்னு இறங்குற இளைஞர்கள் நிறைய தெரிஞ்சுக்கணும், வாசிக்கணும். அது எல்லாத்துக்குமே நமக்கு இன்னைக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஏதோ யாரோ எங்க இருந்தோ வந்து சொல்ல போறது இல்லை, தெரிந்து கொள்ள வேண்டும்ன்ற எண்ணம் வந்தாதான் Politics Pasanga மாற முடியும். அந்த கேப் நம்ம வந்து என்ன சொல்றோம்னா, பாலிடிக்ஸ்ல நம்ம பசங்களுக்கு இருக்கிற பாலிடிக்ஸ் கேப்பையும் நம்ம என்ன பண்ண வேண்டியும் ஒத்துக்க வேண்டியிருக்கு. இன்னைக்கு இளைஞர்கள் அரசியல் வரணும் விரும்புறதும், மாற்றங்கள் பழைய பஞ்சாங்கங்கள்ல இருக்கக்கூடிய ஓட்டைகள், ஊழல் ஓட்டைகள் எல்லாம் அடைக்கணும், எல்லாருக்கும் நிறைய விஷயங்கள் நல்லா செய்யணும்ன்ற ஆர்வம் இருக்குது. ஆனா அந்த ஆர்வத்தை செயல்படுத்துறதுக்கு நம்ம தயார்படுத்துறதுன்றது வந்து கேப். நம்ம சொல்றீங்க மந்திரியா இருக்காங்க, அவங்களுக்கு எதுக்காக இருக்காங்கன்னே தெரியலன்னா இளைஞரா இருக்கும், எதுக்காக ஓட்டு போடுறோம், எலக்டோரல் ரோல்ல இருக்கோமா, இதெல்லாம் கூட நமக்கு தெரியாமல் இருப்பதும் கேப் தானே. ஒத்துக்கிறீங்களா இல்லையா? ஆமா, அதுக்கு நாம நிறைய வேலை செய்ய வேண்டியிருக்கு. நமக்கு இங்க இருந்து ஒரு கேள்வி திரும்ப வருது. இன்னொரு ஒரு கேமராமேன் கேட்ட உடனே அடுத்த கேமராமேன் வந்து நானும் கேட்பேன் அப்படின்னு வர்றாரு.
சார் ஓகே, என் பேர் சரத்குமார். எனக்கு ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, சினிமாவில் இருக்கிறவங்க எல்லாம் ஈஸியாக அரசியலுக்கு வந்துட்டா, கஷ்டப்பட்டு அரசியலில் வந்து நம்ம சாதிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு என்ன பதில்?
ம் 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 என்ன பதில்?
இப்போது நீங்கள் சொன்னீங்களா யூத்து எல்லாமே அரசியலுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டீங்க.
ம்
அப்போ சினிமாவில் இருக்கிறவங்க எல்லாருமே ஈஸியாக அரசியலுக்கு வந்துடுறாங்க, வந்துடலாமான்னு ஒரு கேள்வி ஒன்று.
ம் ம்
ஒருவேளை அப்படி வந்துட்டா அரசியலில் வந்து நான் சாதிக்கணும் எல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க இல்லையா, ஒரு சிலர் இன்னமும் பண்ணிட்டு இருக்கிறாங்க, அவங்களுடைய நிலைமை என்ன?
ம் நல்ல நல்ல ஒரு அருமையான ஒரு கேள்வி.
இதே இடத்துல இன்னொரு கேள்வியும் இருக்கு.
ஆ
இளைஞர்கள் ஏமாற்றப்படுறாங்களா அரசியல்ல அப்படின்ற ஒரு கேள்வி எனக்கு இருக்கு. என்னன்னா, நம்ம ஒரு சில கட்சிகளை வந்து இவர் எனக்கு நிறைய பண்ணிடுவாரு, புதுசா வர்றாரு, நிறைய செய்வாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்புறோம்.
ம்
ஆனா அவங்க வந்து அவங்க கட்சியில மேல் பொறுப்புல உட்கார வைக்கிற ஆட்களை பார்க்கும்போது அவங்களுடைய ப்ரொஃபைல் என்னன்றதை நம்ம கொஞ்சம் தேடும்போது பார்த்தீங்கன்னா, ஏன் இப்படி ஒரு பர்சனை இவர் இங்க வைக்கணும்?
ம் ம்
ஏன்னா நிறைய பேர் இருக்காங்க, ஏன்னா ரிட்டையர்ட் ப்ரொஃபஸர்ஸ் இருக்கலாம், ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் இருக்கலாம், எவ்வளவோ பேர் இருக்கலாம். ஆனால் அது எதுவுமே இல்லாமல் ரவுடிசம் பண்ணுறவங்களையும் எவன் காசு நிறையா வச்சிருக்காங்க அப்படின்றத பேஸ் பண்ணி மட்டுமே அவங்களுக்கு வந்து வாய்ப்புகளை எடுத்து கொடுக்கறது வந்து புது கட்சிகளுமே பண்ண ஆரம்பிக்குது.
ம்
இப்போ எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா திருநெல்வேலியிலே சொல்லலாம்.
ம்
இப்போ புதுசாக வந்த கட்சி நம்மளுடைய தமிழக வெற்றி கழகம், அவங்கள தான் நான் சொல்கிறேன், நேராகவே தான் சொல்கிறேன்.
ம் ம்
என்ன அப்படின்னா, திருநெல்வேலியில் ஒருத்தரை வந்து ஒரு தலைவராக திருநெல்வேலி கழகத்துக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து அவர் மேலே இல்லாத கேஸே கிடையாது.
ம்
இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ல இருக்கும்போது யாரை நம்ம நம்புறது? ஏன்னா அவர் நல்லவர்னு நம்ம நம்புறோம், ஒரு இடத்துல நம்பிக்கிட்டு இருக்கோம். மாநாடு வைக்கிறாங்க, என்னுடைய கட்சியோட கொள்கை இதெல்லாம், என்னுடைய தலைவர்கள் இவர்கள், இவங்களெல்லாம் என்னுடைய இன்ஸ்பிரேஷனை எடுத்துக்கிறேன்னு சொல்றோம். ஆனால் கடைசியில் பார்த்தா அவரு கீழே எடுக்கிறவங்க யாரா இருக்காங்க?
ம்
இந்த இடத்துல வந்து இளைஞர்களும் என்ன நினைச்சிடுறாங்கன்னா, அவர் எனக்கு இதெல்லாம் செய்யறேன்னு சொல்லிட்டாரு, அவரோட ஃபேஸை மட்டும்தான் அந்த இடத்துல காட்டுறாங்க, ஃபேஸ் வேல்யூ, அவரோட ஃபேஸை காட்டி இந்த இடத்துல எனக்கு இவரெல்லாம் இதெல்லாம் பண்றேன்ட்டாரு அப்படின்றாங்க.
ஓகே ஓகே.
ஆனா அவரே தலைவராகவே வந்து உட்கார்ந்தாலும் அவர் கீழே எம்எல்ஏ எல்லாரும் இந்த மாதிரி இருந்தாங்கன்னா என்ன செய்வார் அவர்?
ம் என்ன செய்யறது, அமைச்சர்கள் இப்படி இருந்தா என்ன செய்யறது அப்படின்னு ஒரு கேள்வி. அவர் கேட்ட கேள்வி, பிரபலமாக வரும்பொழுது நம்ம வந்து ஈஸியா அரசியலுக்குள்ள பிரவேசிக்கிறோம், உள்ள நுழைஞ்சிடறோம், நம்ம ஒரு இடம் எடுத்துக்கிறோம். ஆனா முட்டி மோதி அரசியல்ல இயக்கங்கள்ல கஷ்டப்பட்டு வர்றவங்க அந்த இடத்துக்கு அவ்வளோ ஈஸியா வரமாட்டேங்குது. உண்மையா அரசியல் அனுபவங்களை பார்த்து மக்கள் களப்பணி செய்து வர்றவங்க அரசியல்ல பெரும்பான்மையா முக்கியமான இடத்துக்கு வர முடியலையே, பிரபலமா இருக்கிறாங்க ஈஸியா வந்துடுறாங்க அப்படின்னு வருது. அப்போ வந்து நம்ம அரசியலுக்கு வரணும்னா மக்கள் பணி செய்யணுமா இல்லை பிரபலமா இருக்கிற வேலையை பார்க்கணுமான்றதான் கரெக்டா அவங்க கேள்வி, கரெக்டான கேள்வி. அப்போ நம்ம அரசியலுக்கு வரணும்னா இளைஞர்கள் கான்ஸ்டியூஷன் பத்தி படிக்கிறதா, தொகுதி பத்தி படிக்கிறதா, நம்ம டக்குன்னு சினிமால நடிக்கிறதா, இல்லையா? அப்படி ஒரு கேள்வி இருக்கு.
ரசிகர்கள் படையோ தொண்டர்கள் படையோ எடுத்துட்டு ஒரு தலைவர் வராம அவரை சுத்தி ஒரு தலைவர்கள் படையை உருவாக்கிட்டு வந்தா அவரால் ஜெயிக்க முடியும்னு நினைக்கிறேன்.
ஆஹா ஆஹா, பயங்கரமான ஒரு பாயிண்ட். தலைவர் படை எப்படிங்க உருவாக்குறது?
அவர் பேஸ்ல இருந்து இப்போ சாதாரணமா நான் கட்சியை உருப்பிட்டு சொல்லல, யாரா இருந்தாலுமே சரி, ஒவ்வொரு இடத்துலயும் இருந்து அவங்கள கூப்பிட்டு அவங்களுக்கான பயிற்சிகள் கொடுக்கப்பட்டு அவங்கள ஒரு தலைவரை உருவாக்கி அந்த தலைவர்களை காமிச்சு இவங்களால இதை முடியும், இதை பண்ணியிருக்காங்கன்னு காமிக்கும் போது கண்டிப்பா மக்கள் வந்து அதை நம்புவாங்க. அது ஒரு மிகப்பெரிய ஆக்கப்பூர்வமான சக்தியா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓகே.
முதல்ல வந்து ரசிகர் மன்றம் வேறு, அரசியல் கட்சிகள் வேறு அப்படின்னு சொல்லக்கூடிய புரிதல் எல்லோர்கிட்டையும் இருக்கணும்.
இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்கிறவங்க வந்து பெரியாருடைய ரசிகர்களா இருந்தாங்க, அதனால இந்த கட்சியில இருந்தாங்கன்னா தப்பா?
நம்ம வந்து அரசியல் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நான் அவரோட ரசிகை, அதனால நான் வந்து இந்த கட்சியில இருக்கேன் அப்படி சொல்லக்கூடாது. நம்ம அவர்களுடைய கொள்கை நமக்கு பிடிச்சிருந்தா, இப்போ சினிமால இருக்கிறவங்க அரசியலுக்கு வரக்கூடாதா அப்படின்னா வரலாம்.
ம்
ஆனால் அவங்களோட பேசிக் அப்படின்னு சொல்றது மக்கள் பணியாக இருக்கணும்.
ம்
அவங்க வந்து நான் எடுத்த உடனே ஒரு கட்சியை ஸ்டார்ட் பண்றேன், நான் வந்து அரசியலுக்கு வரேன் அப்படி சொல்றதை தாண்டி அவங்க முதல்ல மக்கள் பணியில இருந்து ஸ்டார்ட் பண்ணணும், அதுக்கப்புறமா அரசியலுக்கு வரணும்.
ம்
இப்போ அடிமட்டத்துல அப்படின்னு சொல்லும்போது பணி களத்துல இருக்கணுமே தவிர படத்துல டைலாக்ல மட்டும் இருந்தா அதனால எந்த பிரயோஜனமும் இல்லை.
ம்
எங்க வந்து சொற்கள் செயல் வடிவம் பெறுதோ அங்கதான் அதுக்கு அர்த்தம் இருக்கும். வள்ளுவர் கூட சொல்லுவாரு, சொல்றது எல்லாருக்குமே எளிது, ஆனா செய்யறது கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு. களத்தில் இறங்கி பணி செய்யாத ஒருத்தரை நம்பி நான் வந்து அவர்களுடைய ரசிகை அப்படின்னு சொல்லிட்டு அதை நம்பி நம்ம பின்னாடி போறோம் அப்படின்னா அங்க கேள்விக்குறியாகி நிற்கிறது நம்முடைய மக்களாட்சியும் மொத்தமா நம்முடைய தமிழகமா இருந்தா, நம்ம மாநிலமாக இருந்தாலும் சரி, நம்முடைய நாடாக இருந்தாலும் சரி, நம்முடைய சமூகமாக இருந்தாலும் சரி, நம்முடைய அடுத்த கட்ட வாழ்வு அப்படின்னு சொல்றது கேள்விக்குறியா நிற்குவாங்க.
இப்ப நீங்க எப்படி சொல்றீங்க? மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நிறைய புரட்சிகர வசனம் பேசியிருக்காரு. அவரும் ஆட்சி அமைச்சாரு, மக்களுக்கு நிறைய விஷயங்கள் செய்தார் இல்லையா? எத்தனை ஆண்டு காலமா முதல்வரா அவருடைய செயல்பாடுகள் இருந்துச்சு.
அவருடைய பணிகள் மக்களுக்காக இருக்கும்போது தொடர்ந்து மக்கள் அவர்களை தேர்ந்தெடுக்கிறாங்க.
ஓகே, அவர் அதை நிரூபித்தார் என்றால், களத்துல அதை நிரூபிச்சாங்கன்னா அவங்க
களத்தில் அதை நிரூபிக்கிறார்கள் என்றால் அவங்க தொடர்ந்து அந்த பொறுப்புகளை ஏற்கிறார்கள், அதுக்கு தகுதியுடையவர்களாக மாறுறாங்க.
ஓகே
எம்ஜிஆர் வந்து எடுத்தோன்னே நான் தனியாக கட்சி ஆரம்பித்து நான் அடுத்த வருஷமே, அடுத்த 2 வருஷத்துமே நான் முதலமைச்சர் ஆயிடுவேன் அப்படின்னு அவர் சொல்லல. அவர் DMK ல இருந்து அங்கே எம்எல்ஏவாக இருந்து அங்கே ஒரு முரண்பாடால தான் அவர் பிரிஞ்சார வழியே நானே எடுத்தோன்னே தனியாக கட்சி ஆரம்பிக்கிறேன்னு அவர் ஆரம்பிக்கல.
ஓகே.
அதனால அவர் வந்து முதலமைச்சர் ஆனார்.
அண்ணா, அதை தாண்டி நான் ப்ராக்டிக்கலாக என்ன யோசிக்கிறேன்னா, இப்போ ஒரு ஆக்டர் வந்து ஒருத்தர் வராரு, அரசியலுக்கு வராரு அப்படின்னா வந்துட்டு அவர் வந்து ஒரு 20 வருஷம் 30 வருஷம் அவரோட ஃபேஸ் வேல்யூ வந்து இன்க்ரீஸ் பண்ணதுக்கப்புறம் தான் இங்கே வராரு. யாருமே எடுத்த உடனே இப்போ ஒரு படம் நடிச்சிட்டாரு அவருக்கு ஓட்டு போடணும்னு யாருமே வர்றதில்லை.
ம்
அவர் வந்து அதுக்கான உழைப்பு கொடுத்து இப்போ அவர் வந்து ஒரு விஷயம், இப்போ ஒரு ட்ரெஸ் போடுறாரு, ஒரு ஸ்டைல் பண்ணுறாருன்னா நம்ம பசங்க எல்லாருமே பார்த்து அதை நம்ம ஃபாலோ பண்ணுறோம்.
ம்
ஸோ அப்படி இருக்கிறப்போ அவர் ஒரு தலைவராக வராருன்னா லைக் I believe அவரால் வந்துட்டு லைக் நல்ல விஷயங்கள் இன்ஸ்பயர் பண்ண முடியும் இளைஞர்களை. ஸோ அதனால் இப்படி வர்றப்போ அவங்கள நம்ம என்கரேஜ் பண்ணோம். இது வரைக்கும் அவங்க என்ன பண்ணாங்க நம்மளுக்கு தெரியாது. அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து அவங்க பண்ணுறாங்க, நல்லா பண்ணாங்கன்னா இது பண்ணலாம்.
அவர் என்ன சொல்றாருன்னா, நான் ஒருத்தர் வராரு, நான் என் கூட நிறைய நல்ல ஒர்க் பண்ற டீம் எல்லாம் வைக்கிறேன், அவங்க செய்ய போறாங்க, நான் வந்து கைட் பண்ண போறேன், அவங்களும் என்ன கைட் பண்ண போறாங்க, என்ன செய்யணும் அப்படிங்கிறத கைட் பண்ண போறாங்க அப்படி சொல்றேன்.
ஸோ யா, இப்போ வந்து அவருக்கு இப்போ ஒரு நல்லது பண்ணுறாரு, அதை பார்த்து அவர் ரசிகர்களும் சரி, இல்லைன்னா அவர் தொண்டர்களும் சரி, அதை பார்த்து அவங்களுமே இன்ஸ்பயர் பண்ணி நல்லது தான் பண்ண போகிறாங்க. இங்கே யாருமே வந்துட்டு அவர் வந்து அது படத்தில் அப்படி பண்ணாரு அதனால அப்படி பண்ண போகிறோம் அப்படின்லாம் கிடையாது. இப்போ அவர் வந்து அவர் பண்ணிட்டாருன்னா நானும் பண்ணுவேன்னு சொல்லிட்டு அந்த ஒரு மைண்ட் செட்டில் தான் இருக்காங்க. ஸோ இப்போ அவர் வந்து இப்போ அவர் பண்ணுறாருன்னா like will give them chance, like அவங்க எப்படி பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். மேபி அவர் வந்ததுக்கு அப்புறமா அவர் என்ன ஒரு கட்சி இருக்காரோ, அவர் என்ன தலைவர்கள் உருவாக்கலாம், மேபி அதுக்கப்புறம் அவங்கள சப்போர்ட் பண்ணலாம். அவங்க நல்லா பண்ணாங்களா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணலாம், நல்லா பண்ணலன்னா வேற ஒரு இது பண்ணிடலாம்.
நல்லா பண்ணலன்னா விட்டுட்டு வேற தலைவர்களை தேர்ந்தெடுக்கலாம்.
சார், எம்ஜிஆர் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதுனால தான் அவர் புரட்சி தலைவர் ஆனார். அது மாதிரி காமராஜருக்கு வாய்ப்பு கிடைச்சனால தான் அவர் வந்து பள்ளிகள்லாம் கர்ம வீரர் ஆனார்.
கர்ம வீரர்.
அது மாதிரி புதுசாக கட்சி ஆரம்பித்தவங்களோ இப்போ பிரச்சாரத்தில் புதுசாக சொல்லிட்டு இருக்கவங்களுக்கோ வாய்ப்பு கிடைச்சாதான் அவங்க என்ன பண்ண போகிறாங்க.
இனி யாராவது ஆரம்பிக்கிறாங்களோ அவங்களுக்கும்,
இனி யாராவது அவங்களுக்கு புதுசாக வாய்ப்பு
சார்
உங்களுக்கோ அவங்களுக்கோ.
எனக்கு சார் வாய்ப்பு கிடைச்சாதான் அவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரியும் சார்.
சார் இப்போ தம்பி கேட்டதில் ஒரு கேள்வி வந்து இருக்கு. ஒரு பிரபலத்தை நம்பி உள்ளே வராங்க. இப்போ அடிமட்ட தொண்டத்தில் வந்து அவன் கஷ்டத்துலேருந்து வந்தான், வேலை செஞ்செல்லாம் ஓகே.
இப்போ ஒரு பிரபலம் அவரோட எல்லாத்தையும் விட்டுட்டு வராருங்கிறத நம்ம எல்லாமே பேசுகிறோம். இவர் இதுக்காக நல்லது செய்ய போறாருன்ட்டு. 230 தொகுதிக்கு மேலே இருக்கு. ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒரு எம்எல்ஏ நின்று நம்ம ஜெயிக்க வச்சு அவரை மேலே கொண்டு வரோம்னா இன்னைக்கு இத்தனை செலவு, ஏன்னா இன்னைக்கு இருக்கிற டிஜிட்டலில் நம்ம சொல்கிறோம் செலவுகள் எல்லாம் பார்க்கணும். அவர் 234 பேர்த்துக்கும் செலவு செய்வாரா? முதல் கேள்வி. ரெண்டாவது கேள்வி, இல்லை ரெண்டாவது கேள்வி, அவர்
அது அவங்க கட்சியோட பிரச்சனை. ஓட்டு போடுறவங்க எதுக்கு யாருக்கு செலவு செய்வாங்கன்றத பத்தி நம்ம யோசிக்கணும் இல்லையா?
இல்லை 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 சார், ஓட்டு போடுறவங்க நம்ம போட்டாலும் அந்த பிரச்சாரத்துக்கு போகிறதுக்கு ஒரு ஒரு இந்த தொகுதிக்கு இவர் தான் வேட்பாளருங்கிறத ஒரு நம்ம ஒரு தேர்ந்தெடுக்கிறாங்க, இவர் தான் வேட்பாளர்னு அறிவிக்கிறாரு. அறிவிக்கிற இடத்துல இருந்து அவர் போய் அந்த வேட்பாளராக போய் அந்த இடத்துல போய் ஓட்டு கேட்குற வரைக்கும் அவரோட ஒரு செலவை வந்து, ஏதாவது நான் என்ன சொன்னா நீங்கள் கூட போகிறவங்க
ஐயா, பெரும் செலவு செய்யாத கம்யூனிஸ்ட் கட்சிகளும் பிரச்சாரம் பண்ணுங்க. அவர்களும் அவர்களுடைய தொகுதியில சில பேர் சில களப்பணி செய்வதனால வெற்றியும் பெறுகிறார்.
சார் கம்யூனிஸ்ட் வெற்றி பெறாங்க
நம்ம அந்த அந்த கம்பாரிசனுக்குள்ள போக வேண்டாம். என்ன செலவு பண்ணாங்க, செலவுகள் அதிகம் பண்ணக்கூடாதுன்னு தான் எலெக்ஷன் கமிஷனே சொல்லுது. என்ன இப்போ பண்ணுவாங்கன்றத பத்தியெல்லாம் நம்ம வந்து விவாதம் பண்ணணும்.
இல்லை
என்ன செயல்படுவாங்க அப்படிங்கிறது. அது செலவில்லாம செஞ்சா அவங்க வெற்றி பெற்றா என்ன இப்போ?
அவங்கள நம்பி போறவங்க அந்த இடத்துல பாதிக்கப்படையும் போது அந்த பாதிப்பை அவங்க ஏத்துக்குவாங்களாங்கிறது ஒரு கேள்வியா இருக்கு. அதாவது
அது அந்த கட்சியோட பிரச்சனை. அது அவங்க அதுல இருக்கக்கூடிய இயக்கத்துல சேர்றவங்க என்னவா சேர்றாங்க, என்னவா செயல்படுறாங்கன்றது அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி. அது ஓகே இல்லையா? யாரையும் கொன்னோ இல்லை யாரையும் குண்டு போட்டோ இந்த கட்சி எலெக்ஷன்ல ஜெயிக்கணும்னு செய்வது ஜனநாயகமற்ற ஒரு செயல். அதை தாண்டி பிரச்சார செயல்பாடுகள் ஜனநாயகமா எதெல்லாம் அரசு நமக்கு வந்து ஒரு கட்டுப்பாடு விதிக்குதோ, தேர்தல் ஆணையம் நமக்கு ஒரு சில கட்டுப்பாடுகள் விதிக்குது. இந்த கட்டுப்பாடுகளுக்குள்ள அவங்க என்ன செய்யறாங்களோ அதை அவங்க செய்துட்டு போட்டுமே. ஏன் அதுக்குள்ள போய் நம்ம போய் செய்யணும்? நம்ம என்ன எந்த கட்சியில சேர போறோம்னா பேசிக்கிட்டு இருக்கோம்.
சார், அதாவது இப்போ ஒரு தலைவர் வந்து பிரபலம் வந்து கட்சி ஆரம்பிக்கிறாரு. இப்போ அவரு ஓகே. இப்போ அவருக்கு வந்து ரசிகர் இருக்காங்க. அதனால அவர் ஓட்டு வச்சு ஜெயிச்சிடுறாரு, ஓகே. இப்போ அவரோட கட்சியில் மிச்சம் எல்லா தொகுதியிலையும் நிற்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு ஓட்டு போடும் போச்சுல நம்ம வந்து அவங்க அந்த கட்சியை பார்த்து போடுவோமா, இல்லைன்னா
அந்த நபரை பார்த்து போடுவோமா?
அவங்க அந்த இடத்துக்கு என்ன செஞ்சுருக்காங்க, நம்ம ஊருக்கு இந்த கட்சியில் இவங்க நிற்கிறாங்க, ஆனால் அவங்க எதை வச்சு நம்ம இடத்துக்கு என்ன செஞ்சுருக்காங்க?
இது பொதுமக்கள் எப்பவுமே யோசிக்கும். நீங்க வந்து ஒரு ஒரு பிரபலத்தை மட்டுமே வைத்து தீர்மானிப்பதல்ல. உங்கள் தொகுதிக்கு யார் நிற்கிறார்கள், உங்கள் வேட்பாளர் யார், அவங்களுடைய பின்புலம் என்ன, இதையும் நம்ம சிந்திக்கணும் இல்லையா? அது ஒரு பாயிண்ட்.
அப்போ வந்து தம்பி சொன்னாரு, காமராஜருக்கு வாய்ப்பு கிடைச்சது அதனால அவர் செஞ்சாருன்னு. காமராஜர் முதலமைச்சராக மாறும்போது நீங்க முதலமைச்சர் ஆகுங்க அப்படின்னு சொல்லி வலியுறுத்துனாங்க மற்ற எல்லாரும் சேர்ந்து.
ம்
இப்போ வர்ற புது கட்சிகள்ல வந்து நான் முதலமைச்சராக இருக்க போறேன்னு அவங்க வந்து எக்ஸ்பிரஸ் பண்றாங்க.
ம்
ரெண்டுக்கு வித்தியாசம் இல்லையா? ஏன்னா மற்றவங்க கிட்ட மற்றவங்க எல்லாரும் சேர்ந்து, மற்ற எம்எல்ஏ எல்லாரும் சேர்ந்து நீங்க இருந்து எங்களை வழிநடத்தினா நல்லா இருக்கும்னு கேட்குறாங்க. ஆனா இங்க உள்ளவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க, நான் உங்களை வழிநடத்துறேன்னு சொல்றாங்க. ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு.
ம் ஆமா, அவங்க போஸ்டர் அடிக்கும் போதே இந்த முதல்வரே, இந்த ஆண்டுக்கான முதல்வரே அடிச்சிடுறாங்க.
அதாவது
சினிமால நடிக்கிறவங்க அவங்க டேலண்ட்டை வெளிக்காட்டுறாங்க. அதாவது எப்படி சொன்னாங்க அப்படின்னா, நம்ம ஏதாவது ஒரு இடத்துல இன்ஸ்பயர் ஆகி தானே நம்ம அவங்க பின்னாடி போறோம் அப்படின்னு. அவங்க டேலண்ட்டை பார்த்து நம்ம பின்னாடி போகணுமா? அவங்க மக்கள் பணி செய்கிறாங்க, மக்களுக்காக அவங்க செய்வாங்க, இந்த மக்கள் வந்து நல்லா இருப்பாங்க, அடித்தட்டு மக்களும் நல்லா இருப்பாங்க அப்படிங்கிறத வச்சு நம்ம ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்கணுமா அப்படிங்கிறத நம்ம யோசிக்க வேண்டிய ஒன்று. இப்போ நம்மளை ஆட்சி செய்கிறாங்க, நமக்கு தலைவராக வர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு தலைமைத்துவ பண்பு முக்கியம். அவங்களுக்கு ஆக்டிங் ஸ்கில்ஸ் வந்து தேவை அப்படிங்கிறது தேவை கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும். காமராஜருக்கு வாய்ப்பு கிடைச்சதுனால தானே அவர் வந்து அவரை ப்ரூஃப் பண்ணாங்க அப்படின்னு சொன்னாங்க. எம்ஜிஆருக்கு வாய்ப்பு கிடைச்சதுனால தானே அவரை ப்ரூஃப் பண்ணாங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு முன்னாடியே அவங்க மக்களுக்காக பணி செஞ்சாங்க. ஆனால் இப்போ வரவங்க எனக்கு சினிமாவில் நான் ஆக்டிங்கில் இருக்கேன், எனக்கு ஸ்கில்ஸ் இருக்குது, டேலண்ட் இருக்குது, நான் வந்து ஆக்டிங் பண்ணால் என் பின்னாடி இவ்வளோ பெரிய கூட்டம் வரும் அப்படிங்கிறத வச்சு ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்க முடியாது. அதில் வந்து இளைஞர்கள் வந்து ஏமாற்றப்படலை, தன்னைத்தானே தங்களோட களம் என்ன அப்படிங்கிறத தெரியாமல் தன்னைத்தானே ஏமாத்திக்கிறாங்க. அதாவது அவங்க வந்து ஒரு டெக்னாலஜி அறிஞ்சிக்கிறதுக்காக அவங்க எடுக்கிற ரிஸ்க்கு, ஒரு ஃபோன் வந்தால் ஐஃபோன் வந்தால் அது எனக்கு வேணும் அப்படின்னு அவங்க அடம் பிடிக்கிறது, ஒரு பைக் வந்து அடம் பிடிக்கிறது. அதாவது பெண்கள் அப்படின்னாலும் அவங்க மேக்கப் திங்ஸ்க்கு ஸ்பெண்ட் பண்ணுறது, அவங்களோட காஸ்டியூம்ஸ்க்கு, அவங்க தன்னைத்தானே அழகுபடுத்திக்கிறதுக்கு ஸ்பெண்ட் பண்ணுறத இன்ட்ரெஸ்ட் எதுவுமே அவங்க அரசியலுக்கு காட்டலை அப்படிங்கிறது என்னோட கருத்து இப்போ நான் சொல்கிறதுல. அதாவது அவங்க நம்ம எதுக்கு அது அந்த இதை நம்ம தெரிஞ்சு நம்ம என்ன பண்ண போகிறோம், யார் என்ன பண்ணால் நமக்கு என்ன, நம்ம நல்லா இருக்கோம், ஒரு சுயநலமான ஒரு சர்க்கிள்குள்ளே நம்ம வாழ்றதுனால அப்போ நமக்கு ஆக்டிங்ல இவரை நம்ம பார்த்துருக்கோம், இவரை நமக்கு பிடிக்குது, அப்போ அதனால அவர் வரட்டும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல இளைஞர்கள் போறாங்க.
அது ஆழமற்ற ஒரு புரிதலை வெளிப்படுத்துகிறது. ரொம்ப மகிழ்ச்சி. அருமையா நிறைய பாயிண்ட்ஸ் வந்து நம்ம பேசணும். தொடர்ந்து நம்மளுடைய Politics Pasanga நம்ம வந்து தொடர போறோம். டக்கு டக்குன்னு ஒரே லைன்ல சொல்லுங்க, Politics பசங்களை நம்ம இனி என்னெல்லாம் பேசலாம்னு நினைக்கிறீங்க? ஒரே லைன்ல டக் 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 டக். இனி தொடர்ந்து பாலிடிக்ஸ் பசங்கள்ல நம்ம என்னெல்லாம் விஷயங்கள் விவாதிக்க வேண்டியது? ஒரே லைன், ஒரே லைன், ஒரே லைன், டக்.
தன்னை ஆட்சி செய்பவர்கள் என்ன நிலையில் இருக்க வேண்டும்?
சரியான தலைவரை எப்படி வந்துட்டு நம்ம தேர்ந்தெடுக்கணும்?
வேற
வரி உயர்வின் காரணம். வரி உயர்வின்
காரணங்கள்.
நான் ஏமாற்றப்படுகிறேனா
அப்படின்னு பேசணும்.
தலைவர்களுக்கு ஏதாவது பரீட்சை வைக்கலாமா அப்படின்னு.
தலைவர்கள்லாம் பரீட்சை வைக்கலாம்.
தமிழ் தேசியம் முக்கியமா? தமிழ் தேசியம் முக்கியமா?
முக்கியமா. சமூக நீதி பற்றி விவாதிக்கணும்.
வேலை வாய்ப்பு வறுமை,
வேலை வாய்ப்பு வறுமை ஒழிப்பு, இதை குறித்து எல்லாம் விவாதிக்கணும். இதுலயும் அரசியல் சித்தாந்தங்களுக்கு என்ன இருக்கு?
பாலிடிக்ஸ் எப்படி ஸ்போர்ட்ஸ்ல இது ப்ளே ஆகுது?
ஸ்போர்ட்ஸ்ல பாலிடிக்ஸ் உடைய ரோல் என்ன?
அரசு தேர்வுகள்ல வந்து தேர்ந்தெடுக்கிற முறையை பத்தி பேசலாம்.
அரசு தேர்வு முறைகள்.
அரசியலின் வரலாறு பற்றி பேசலாம்.
வரலாறு பற்றி பேசலாம்.
அரசியல் கட்சிகளோட கொள்கைகள் கரெக்டா இருக்குதா?
கொள்கைகள் சரியா இருக்கான்னு பேசலாம், விவாதிக்கலாம். வேற
ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு அரசியல் தெளிவையும் அதற்கான கடமைகளையும் சொல்லிக் கொடுக்காத போது எலெக்ஷன் கமிஷன் ஆபீசரா அவங்க தேர்ந்தெடுக்கப்படுவது எப்படி?
திராவிடம் தேவையா?
மது ஒழிப்பு.
அவர்கள் அறிவிக்கிற கொள்கை வந்து மக்களிடையே முழுமையா சென்றடையுதா?
இது மாதிரி எல்லாம் விவாதிக்கலாம். வேற
சாதி ஒழிப்பு பற்றி அரசியல்.
Very good.
அரசியல் விழிப்புணர்வு இந்த காலத்தில் தேவையா இல்லையா?
ஓகே
லீடர்ஷிப் குவாலிஃபிகேஷனை பற்றி பேசலாம்.
ஓகே,
இன்றைய அரசியலில் இளைஞர்கள் இன்னும் எவ்வளோ ஆர்வமாக உள்ளே வரலாம்?
very good. So இன்னைக்கு நம்ம நிறைய விஷயங்கள் விவாதிச்சோம். என்னன்னா, அரசியலில் இளைஞர்களின் ஆர்வம் எப்படி இருக்கிறது, அரசியல் இளைஞர்கள் வந்தா என்ன செய்வார்கள், அவர்களுடைய பகுதிகளில் அவர்களுடைய தொகுதிகளில் அவங்களுக்கு இருக்கக்கூடிய விழிப்புணர்வு என்ன இருக்கு, அரசியல் குறித்த அடிப்படை விழிப்புணர்வு இளைஞர்களுக்கு எப்படி இருக்கு, இதை பற்றி பல விஷயங்கள் விவாதித்தோம். அதே மாதிரி பிரபலங்கள் வரலாமா கூடாதா என்பது குறித்த ஒரு விவாதங்களும் இருந்தது. குறிப்பா அன்னைக்கு இருந்த அரசியல் கட்சிகளும் இன்று இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளும், அன்றிருந்த அரசியல் கட்சிகளே இன்று இருக்கக்கூடிய நிலை எப்படி இருக்கிறதுன்றதை பத்தியும் நிறைய பாயிண்ட்ஸ் இங்க விவாதிச்சோம். அதோடைய சுருக்கமா அதை யோசிக்கும் பொழுது, அன்று இருந்த கட்சிகள் எல்லாம் இயக்கங்கள் கட்சிகளாக உருவெடுத்தது, மக்களின் பணிக்காக வந்தார்கள். களப்பணி அப்படிங்கிறது மாறி மாறி ஓட் பேங்க் பாலிடிக்ஸாக இன்னைக்கு மாறிட்டு இருக்கு. ஓட் பேங்க் பாலிடிக்ஸ்னா எந்த பகுதியில எந்த சாதி பிரிவினர் அதிகமாக இருக்கிறார்கள், அதுல என்ன பண்ணலாம், அதே ஒரு கட்சியா மாத்திக்கலாமா, இது மாதிரியான ஓட் பேங்க் பாலிடிக்ஸ் ஒரு பக்கம் போகுது, மதம் சார்ந்த பாலிடிக்ஸ் ஒரு பக்கம் போகிறது, அது மாதிரி நிறைய பிரிவினைவாத அரசியல் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இது மாதிரி எக்கச்சக்கமான பார்வையில இன்னைக்கு இருக்கக்கூடிய புதிய அரசியல் சித்தாந்தங்கள்லாம் வந்து மக்களை வந்து எப்படி நாம வந்து பயன்படுத்திக்கிட்டு நம்மளுடைய அரசியல் அதிகாரத்தை பெற்றுக்கொள்ளலாம்ங்கிறது இருக்கு. இதெல்லாம் இளைஞர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி சோசியல் மீடியா போராளிகள் ஒரு பக்கம் கிளம்பிட்டாங்க. நாம திடீர்னு ஒரு சில இடத்துல கேமரா வச்சு சில விஷயங்கள்லாம் செய்தோம்னா டக்குன்னு ஒரு பிரபலம் ஆயிடலாம். ஜல்லிக்கட்டு போராட்டமே நடந்த காலகட்டத்தில் நீங்க நல்லா அப்சர்வ் பண்ணுங்க, அந்த இளைஞர்கள் முன்னெடுத்த போராட்டம், எந்த சுயநலமும் இல்லாத இளைஞர்கள் முன்னெடுத்த போராட்டத்துக்குள்ள வந்து சில பேர் டக்கு டக்குன்னு மேலே ஏறி பேசி பேசி தங்களை ஒரு அரசியல் தலைவராக உருவாக்க நிறைய பேர் முயற்சி பண்ணாங்க அந்த காலகட்டத்தில். அதுக்கப்புறம் அவங்களால கண்டினியூ பண்ண முடியல, அவங்க காணாம போயிட்டாங்க. ஆனா அவர்கள் எல்லாம் அந்த இடத்த பயன்படுத்தி தனக்கான ஒரு கட்டமைப்பை உருவாக்குறதுக்கு தனக்கு இருந்த சோசியல் மீடியா பவரை யூஸ் பண்ண பார்க்க. இது மாதிரி நிறைய பேர் தொடர்ந்து இந்த சமூக ஊடக காலகட்டத்துல தங்களை ப்ளோ அப் பண்ணிக்கிறதுக்கு தாங்கள் சமூக போராளிகள் என்று சொல்வதற்கான சில சோசியல் மீடியா போராளிகள் செஞ்சுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. இதையெல்லாம் நம்ம ஷேர் பண்றதுனாலையும் கமெண்ட் பண்றதுனாலையும் லைக் பண்றதுனாலையும் அவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய கொள்கைகள் கவனிக்கிறது இல்லை, அவர்கள் என்ன சார்பா வேலை செய்யறாங்க, என்ன செய்யறாங்க அப்படிங்கிறத சிந்திக்கிறது இல்லை. இந்த சிந்தனை ஒரு பொட்டலம் சாப்பாடு கொடுக்கிற நபர்களால் அரசியல் உருவாக்க முடியாது. பட்டினியே இல்லாத இந்த சமூகம் உருவாகிறதுக்கு எப்படிப்பட்ட சித்தாந்தங்களையும் திட்டத்தையும் வகுப்பது என்பதை பத்தி சிந்திக்க வேண்டியதுதான் அரசியல். அதுக்கு கல்வி ரொம்ப முக்கியமா இருக்கு. இங்க இருக்கக்கூடிய அரசியலமைப்பு சட்டங்கள் இங்க ரொம்ப முக்கியமா இருக்கு. இங்க இருக்க ஆல்ரெடி இருக்கக்கூடிய ஸ்கீம்ஸ், திட்டங்கள் எல்லாம் எப்படி இருக்கிறது, அதை எந்த பார்வையில் விமர்சனம் செய்ய வேண்டும், எதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற சிந்தனைகள் உள்ள தலைவர்கள் வர வேண்டியிருக்கு. பெண்களின் பங்களிப்பு, தலித் மக்களின் பங்களிப்பு, திருநர் சமூகத்தின் பங்களிப்பு, மாற்றுத்திறனாளிகளின் பங்களிப்புன்னு பல வகையில அரசியலை வந்து நாம வந்து பார்க்க வேண்டியிருக்கு. இங்க இருக்கக்கூடிய படங்கள்லேயே பார்த்தீங்கன்னா பெண் தலைவர்களின் படங்கள் இல்லை. இது சம்பந்தமான கேள்விகள் நமக்கு இருக்கா என்பதை பற்றியெல்லாம் இளைஞர்கள் சிந்திப்பதுதான் அடுத்த கட்ட Politics Pasanga. நம்ம நிறைய விஷயங்கள் பேச வேண்டியிருக்குது. தொடர்ந்து பேசுவோம். அதே நேரத்துல இன்னும் ஜாலியா கலகலப்பாவும் பேசுவோம். வாங்க பாலிடிக்ஸ்.